ஆலமரம் ஃபிக்கஸ் பெஞ்சாலன்ஸ்னு சொல்லுவாங்க. இது அத்தி மரத்தோட வகையை சார்ந்த ஒரு மரம். இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, கழுத்தை நெரிக்கக்கூடிய மரம் அப்படின்ட்டு ஒரு பேர் இருக்குது. ஏன்னா இதில் உள்ள விதைகள் எல்லாம் ஏதாவது ஒரு பெரிய பெரிய மரங்களில், பனை மரத்தில், இந்த மாதிரி மரங்களில் விழுந்து, ஈச்ச மரத்தெல்லாம் விழுந்து அதுலேருந்து வேர் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மரத்தை அப்படியே நசுக்கி கொன்று அது இறந்து மண்ணில் போய் மக்கினதுக்கப்புறம் அதோட சத்துக்களையும் எடுத்து வளர ஆரம்பித்து இது பிரம்மாண்டமாக வளர்ந்து ஒரு பெரும் மரமாக நிற்கும். ரொம்ப தூரத்துக்கு தன்னோட கிளைகளை பரப்பி விழுதுகளை இறக்கி பரவக்கூடிய ஒரு மரத்தில் இது முக்கியமான மரம். நிறைய மூலிகை தன்மையும் இருக்குது இதில். இந்த மரம் நம்ம இந்தியாவை தாயகமாக கொண்டது. அதனால தான் இந்தியாவுக்கு தேசிய மரமாகவே ஆலமரம் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உலக அளவில் பிரம்மாண்டமான ஏக்கர் பரப்பளவில் வளர்ந்து இருக்கிற மரம் அப்படின்னா அதில் முதல் இடத்துல இருக்கிறது இந்த கல்கட்டாவில் இருக்கக்கூடிய ஒரு ஆலமரம். ரெண்டாவது இடத்துல இருக்கிறது சென்னை அடையாறில் இருக்கக்கூடிய ஒரு ஆலமரம். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமானது. அதில் கல்கட்டாவில் இருக்க ஆலமரம் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் புக்கிலலாம் கூட இடம் பிடிச்சிருக்கு. இது இப்படி வேர்களை இறக்கி தானாகவே ஊண்டிக்கிறதுனால தன்னைத்தானே நடவு செய்து கொள்ளக்கூடிய மரம் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. இதோட விதைகள் அந்த மரத்தில் விழுந்து மற்ற மரங்களை கொல்லுன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அந்த மரங்கள்லாம் அதிகமாக தரையில் விழுந்தாலே முளைச்சி வளரக்கூடிய பனை மரம் மாதிரியானதெல்லாம் சீக்கிரமாக வளரக்கூடிய மரங்கள். அதோட எண்ணிக்கை ரொம்ப பெருக்காமல் கட்டுப்படுத்துறதுக்கு இது ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. அதோடு இல்லாமல் இது பாறைகளுக்கு இடுக்கில் விழுந்து அதிகமாக முளைக்கிறதுனால பாறையை உடச்சி தெரிச்சு பாறைகளை மண்ணாக்குறதான ஆக்கிறதுக்கான இயற்கை ப்ராசஸுக்கு இது ஒரு முக்கியமான மரமாக இருக்குது. மற்றபடி இந்த மரத்தோட விதைகள் சமதள பரப்பில் எங்கே மண்ணில் விழுந்தாலும் முளைக்கவே முளைக்காது. ஏதாவது ஒரு மரத்துக்கு இடுக்குலையோ இல்லை ம பாறைக்கு இடுக்குலையோ விழுந்தால் மட்டும்தான் முளைக்கும். இயற்கை இதை அப்படி ஒரு பயன்பாட்டுக்காக வச்சிருக்கு.